காசியிலிருந்து புறப்பட்டு தெற்கே வருகையில் சந்திரசேனன் என்ற ஒரு சிற்றரசருடைய வேண்டுகோளுக்கு இணங்கி கிருஷ்ணா நதிக்கரையில் சிறிது காலம் தங்கிவிட்டு பின்பு தஞ்சாவூர் அரசனால் அழைக்கப்பட்டு காவிரி கரைக்கு குடியேறினார். அங்கு இவர் பெயரால் பாஸ்கர ராஜபுரம் என்று ஒரு அக்ரஹாரம் நிறுவப்பட்டது. இவருடைய தர்க்க சாஸ்திர குருவாகிய கங்காதர வாஜ்பேயி என்பவர் வசித்த திருவாலங்காடு என்னும் இடத்திற்கு எதிரில் உள்ளது பாஸ்கர ராஜபுரம். இங்கிருந்து கடைசியாக மத்தியார்ஜுனம் என பெயர் பெற்ற திருவிடை மருதூருக்கு சென்று அங்கேயே தொண்ணூத்தி ஐந்து வயது வரை, அதாவது கிபி ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஐந்து வரை வாழ்ந்தார். ஸ்ரீ பாஸ்கரராயர் எழுதிய பல நூல்களுள் பிரசித்தமானவை ஸௌபாக்ய பாஸ்கரம் என பெயர் பெற்ற ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாம பாஷ்யம், சேதுபந்தம் என்ற நித்யா ஷோடசிகா வர்ண பாஷ்யம். இம்மூன்றும் ஸ்ரீவித்தையின் பிரஸ்தானத்ரயம் என போற்றப்படுவன. பரிவஸ்யா என்றால் உபாசனை என பொருள்படும். ஸ்ரீவித்யா உபாசனையின் ரகசியங்களை இந்த நூலில் பாஸ்கரராயர் விளக்குகிறார். அவர் கூறுவதாவது: அர்த்த ஞானமில்லாமல் மந்திரங்களை உச்சரித்தால் அது பயன் கொடுக்காது. நெருப்பில்லாத சாம்பலில் போடப்பட்ட ஹவிசானது ஜுவலிக்காது. அறம், பொருள், இன்பம், வீடு என்ற புருஷார்த்தங்கள் பரிவுடன் அறியத்தக்கவைகளாகும். இதனுடைய பொருள் தெரியாதவர்களுக்கு புருஷார்த்தம் இல்லை, அதுவும் தவிர அனர்த்தம் உண்டாகும் என்கிறார்.